மரண கட்டுக்கள் பிடித்து கொண்டது, பாதாள இடுக்கண் இழுத்தது, இக்கட்டையும் இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன். கர்த்தாவே என்னை விடுவியும் என்று கெஞ்சினேன் என்று கெஞ்சும் பொழுது கர்த்தர் உங்களை விடுவிப்பார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு தியானிக்கின்ற நூற்றி பதினாறாவது சங்கீதம் என் வாழ்க்கையிலே மிகவும் பெரிய பங்காற்றின ஒரு சங்கீதம் என்று சொன்னால் அது மிகையாகாது. என்னால் முடிந்தவரை நான் யாரெல்லாம் வியாதியிலே இக்கட்டிலே அவஸ்தையிலே இருக்கிறார்களோ அவங்க போராட்டத்திலே இந்த சங்கீதத்தை படிக்க சொல்லி இருக்கின்றேன். பிரியமானவர்களே, முடிந்தால் நீங்க அந்த ஒரு சூழ்நிலையிலே இருப்பீர்களே ஆனால் இந்த சங்கீதத்தை உணர்ந்து அதை தியானித்து ஒவ்வொரு நாளும் படித்தால் கர்த்தர் நிச்சயமாக பதில் கொடுப்பார். தாவீதுக்கு பதில் கொடுத்தவர், அடியேனுக்கு பதில் கொடுத்தவர், நிச்சயமாக உங்களுக்கும் பதில் கொடுப்பார். மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, மரண கட்டுக்கள் என்னை பிடித்தது, பாதாள இடுக்கண் என்னை இழுத்தது, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன், கர்த்தாவே என்னை விடுவியும் என்று கெஞ்சினேன். பிரியமானவர்களே, இந்த மரண கட்டுக்கள் என்று சொல்லும்பொழுது நமக்கு வெளியே இருந்து பார்க்கிறவங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த மரண கட்டுக்கள் பிடித்து இழுக்கும் பொழுது we will be knocking at the death doors. அந்த சூழ்நிலையை நான் கடந்து வந்தபடியினாலே சொல்லுகிறேன். நாளைக்கு கண் விழித்து பார்க்கும்பொழுது உயிரோடு இருப்ப இருக்கிறேனா அப்படின்னு பார்த்து எல்லாரும் மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஓ, இன்னைக்கு நாள் இன்றைய பொழுது கழிந்து விட்டது என்று சொல்லி. அப்படி பாதாள இடுக்கண் என்னை இழுத்தது. பிரியமானவர்களே, அப்பொழுது இந்த சங்கீதத்தை படித்தேன். பிரியமானவர்களே, ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் கிருபையும் நீதியும் உள்ளவர், நம்முடைய தேவன் மன உருக்கமானவர். கர்த்தர் கபடற்றவர்களை காக்கிறார். நான் மெலிந்து போனேன், அவர் என்னை ரட்சித்தார். நான் உருக்குலைந்து போய்விட்டேன் பிரியமானவர்களே. நான் ரொம்ப ஹெவியா இருந்தேன். ஆனா என் நான் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறேன்னு தெரியாமலே என்னை குறித்து பேசக்கூடிய நிலைமைக்கெல்லாம் நான் கடந்து போனேன். ஆள் அடையாளமே தெரியாம போய்விட்டேன், மெலிந்து போனேன். ஏன்னா ஒரு பக்கம் சோகம், ஒரு பக்கம் சாப்பிட முடியாது. இப்படி ஒரு சூழ்நிலையில எல்லாவற்றையும் இழந்தவனாய் மெலிந்து போய் உட்கார்ந்திருந்தேன். அவர் என்னை ரட்சித்தார். பிரியமானவர்களே, இப்ப கூட என்னை பார்க்கும்போது எல்லாம் கேட்பாங்க, என்னங்க ஒல்லி ஆயிட்டீங்க அப்படின்னு. ஒல்லி ஆயிட்டேன் இல்லை, ட்ரிம் ஆயிட்டேன்னு நான் இப்ப சொல்லுவேன். ஏன்னா கர்த்தருக்குள்ள ஓடும்படியான பலனை எனக்கு கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, அடுத்த வசனம் ஏழாவது வசனத்திலே பார்க்கும்பொழுது, என் ஆத்துமாவே கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறலுக்கும் தப்புவித்தார். ஆண்டவர் பாருங்க, ஆஹ் இந்த சங்கீதத்துல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, எப்போதுமே சங்கீதம் இல்லை, அவரு தன்னுடைய ஆத்மாவிடத்திலே பேசுவார். இந்த சரீரம் எப்போதுமே எப்போதும் செத்து போயிடும், அது இருந்த இடம் தெரியாம போய்விடும். ஆனா may his soul rest in பீஸ்ன்னு சொல்றோம்ல, ஆத்துமா இளைப்பாறட்டும்னு அதை இங்க சொல்றாரு. இந்த ஆத்துமா அங்கலாய்ப்போடு இருக்கு ஆண்டவரே, தூக்கம் கூட வரமாட்டேங்குது. அப்ப சொல்லுகிறாரு, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், நீ ஏன் உனக்குள்ள தியங்குகிறாய்? கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ இளைப்பாறுதலுக்கு திரும்பு. என் ஆத்துமாவை மரணத்துக்கும் கண்ண கண்ணீருக்கும் கால இடர்களுக்கும் என்னை தப்பு வச்சுட்டாரு. ஆகவே ஒன்பதாவது வசனத்திலே நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ளோர் தேசத்திலே நடப்பேன். இன்றைக்கு நான் நடந்து கொண்டிருக்கின்றேன், நீங்களும் நடப்பீங்க பிரியமானவர்களே. விசுவாசித்தேன், ஆகையால் பேசுகிறேன். நான் மிகவும் வருத்தப்பட்டேன். பத்தாவது வசனத்துல. பதினோராவது வசனம் சொல்லுகிறது, எந்த மனுஷனும் பொய்யன் என்ன மலக்க மனக்கலக்கத்திலே சொன்னேன். பிரியமானவர்களே, இக்கட்டு நேரம், இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையில உங்க சுத்தி யார் இருக்கிறாங்கன்னு நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க பிரியமானவர்களே. எந்த மனுஷனும் பொய்யன், ஆனா அவர் மெய்யான தேவன். அவர் உங்களை கை விடவே மாட்டார் பிரியமானவர்களே. இந்த வாழ்க்கையில எப்பொழுதும் எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போட தான் இருப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பு அற்று போன பிறகு பிரியமானவர்களே நம்ம கைவிட்டு போயிடுவாங்க. ஆனால் கர்த்தர் உங்கள் ஆத்துமாவை காப்பார். ஆகவே விசுவாசித்தேன், நான் பேசுகிறேன் என்று சொல்லுகிறார். பன்னிரெண்டாவது வசனத்திலே, கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்கு அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை நான் தொழுது கொள்ளுவேன். அன்னைக்கு எடுத்த முடிவு தாங்க. நான் அதற்கு பிறகு நான் ஆல்டருக்குள்ள போக ஆரம்பிச்சேன். சண்டே ஆனால் ரோப் பண்ணுவேன். கர்த்தருக்கென்று ஆராதனை, கர்த்தருக்கென்று என்னால் முடிந்தவரை ஓடிக்கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு நாள் கர்த்தருக்குள்ள நித்திரை அடையும் பொழுது இந்த வசனத்துல சொல்லப்படக்கூடிய பதினைந்தாவது வசனம், கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் மரணம் அவர் பார்வைக்கு அருமையானது. ஆண்டவரே, நான் பரிசுத்தவானாய் மரிக்க வேண்டும், உம்முடைய பார்வைக்கு என்னுடைய மரணம் அருமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி என் வாழ்க்கையை நான் ஓடிக்கொண்டிருக்கின்றேன். நீங்களும் அப்படியாக மரண கட்டுக்கள் பிடித்து கொண்டது, பாதாள இடுக்கண் இழுத்தது, இக்கட்டையும் இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன். கர்த்தாவே என்னை விடுவியும் என்று கெஞ்சினேன் என்று கெஞ்சும் பொழுது கர்த்தர் உங்களை விடுவிப்பார். விசுவாசிக்கிறேன், ஆகையாலே பேசுகிறேன். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவர்கள் யாரெல்லாம் இப்படிப்பட்ட இக்கட்டிலே, மரண தருவாயிலே, பாதாள இடுக்கண் இழுத்து கொண்டு கர்த்தரே கர்த்தாவே என்னை விடுவியும் என்று ஆண்டவரே மெலிந்து போய் ஜெபித்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு இரங்கும். என்னை உயிர்ப்பித்த தேவன் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அவர்களை உயிர்ப்பிக்க நீர் உயிரடைய செய்யும்படியாக சேனையாக நிற்க அவர்கள் விசுவாசித்து பேச ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சியாய் நிற்க கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.